Hi எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to my channel GirunsWorld. ஒரு வழியாக தளபதியோட GOAT படம் பார்க்கலாம் தான் கிளம்பியிருக்கோம். படம் வீக் டேயில் ரிலீஸ் ஆனதுனால பாப்பாவுக்கு ஸ்கூலும் இருந்துச்சு. ஸோ அதனால் எங்களால் போக முடியல, அதான் வீக்கெண்ட் போனோம். இப்போது நாங்கள் போகிற தியேட்டர் எங்கள் வீட்டிலேருந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும் டைமு. தியேட்டர்கிட்ட வந்தாச்சு. போயிட்டு கார் பார்க் பண்ணிவிட்டு படத்துக்கு போக வேண்டியதான். டிக்கெட்ஸ் எல்லாம் முன்னாடியே நம்ம ஆன்லைன்லேயே புக் பண்ணியாச்சு. இப்போது நம்ம வந்திருக்கிற ஷோ பிளேஸ் பேர் சினி லாஞ்ச். இந்த ஷோ பிளேஸில் எந்த Tamil movie and Indian movie வந்தாலும் இங்கே வரும். எங்களோட show timing five thirty five. So கரெக்டாக வந்தாச்சு. எங்கள் வீட்டு குட்டி ஸ்கூல் முடித்து அப்படியே கூப்பிட்டு போனதுனால கொஞ்ச நேரம் தூங்கிட்டாங்க. ஸோ அவங்க தூக்கம் டிஸ்டர்ப் ஆனதுனால கொஞ்சம் கடுப்பாயிட்டாங்க. ஆனால் குழந்தைங்களெல்லாம் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி படம் அதெல்லாம் பிளான் பண்ணுறது பெரிய டாஸ்க் தான். வருஷத்துக்கு ஒன்று ரெண்டு படம் தியேட்டரில் போய் பார்க்கணுன்னு ஆசைப்படுறது கூட பெரிய விஷயந்தாங்க. இப்போ நாங்கள் வந்திருக்க தியேட்டர் பார்த்திங்கன்னா நம்ம ஊர் கமலா சினிமா சினிமாஸ் மாதிரியே ஒரு செட்டப்பில் தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. எங்களோட ஸ்க்ரீன் கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே தான் இருக்குது. ஸோ அப்படியே போக வேண்டியது தான். ஆன்லைன்லேயே டிக்கெட் புக் பண்ணதுனால அப்படியே கவுண்டரில் டிக்கெட் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. பாப்கார்ன் ஐஸ்கிரீம்லாம் வாங்கி தரேன்னு சொல்லி எங்கள் வீட்டு குட்டியை சமாதானப்படுத்தியாச்சு ஒரு வழியாக. எங்களோட screen number four five thirty five show போயிட்டுருக்கோம். இங்கே டிக்கெட் விலை பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் டாலர்ஸ்லேருந்து டுவெண்ட்டி டூ டாலர்ஸ் வரைக்கும் வைக்கிறாங்க. நம்ம இப்போ வந்திருக்கிறது வந்து ஃபோர்டீன் டாலர்ஸ் இந்த டிக்கெட்டு. ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோலாம் வந்து டுவெண்ட்டி டூ டாலர்ஸ் வரைக்கும் இருந்துச்சு. ஃபைவ் மினிட்ஸ் முன்னாடி ரீச் ஆயாச்சு. ஆட் தான் போயிட்டுருக்கு. படம் பார்த்துட்டு படம் எப்படி இருந்ததுன்னு சொல்கிறோம். ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது.
என் தேசம் கலைஞ்சாலும்.
இன்டர்வல் விட்டாச்சு. ஸோ அதனால் நம்ம வந்து இப்போ பாப்கார்ன் ஸ்நாக்ஸ் சைடு வந்தாச்சு. பாப்கார்னில் கூட மீ ஸ்மால், மீடியம், லார்ஜ்னு வச்சுருக்காங்க. நாங்கள் ஒரு மீடியம் பேக்கெட் வாங்கியாச்சு. இன்டர்வல் வரைக்கும் படம் நல்லா தான் போச்சு, சூப்பராக இருந்தது. இந்த ஷோ பிளேஸ்லேயே ரெஸ்டாரண்ட்டும் இருக்குது. தோசை அண்ட் பிரியாணி கிடைக்குது இங்கேயே.
படம் ஓவரால் சூப்பராக இருந்துச்சு. எஸ்பெஷலி எனக்கு அந்த சொர்க்கமே என்றாலும் சாங்கும் அந்த சின்ன சின்ன கண்கள் சாங்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி ஷோ பிளேஸ் வரும்போது தான் நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க எவ்வளோ பேர் இங்கே இருக்கிறாங்கன்னு பார்க்க முடியும். அவ்வளோதாங்க, படம் முடிச்சுட்டு வெளியே வந்தாச்சு. த்ரீ ஹவர்ஸ் படம் இல்லையா, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. வீட்டுக்கு கிளம்பியாச்சு. Thank you for வாட்சிங். வேறு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.